ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரசோதயாத். Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி நீச்ச ராசியில, அதாவது கடக ராசியில் அவர் நீச்சமடைகிறார். இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில ஏன் நீச்சம் அடைகிறார் அப்படிங்கிறதுக்கு உனக்கு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா, கடகராசி அப்படிங்கும்போது அது சந்திர பகவானோட இடம். சந்திர பகவான் நீர், வெண்மை, தாயார். அந்த இடத்துல எவ்வளவு கோபக்கார இதாக இருந்தாலும் சரி, இல்லை பதவியில் உயர் பதவியில் இருந்தவாலும் சரி, தாயார் அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு முன்னாடி ஒன்றுமே கிடையாது. தாயாரோட அன்பு தான் அங்கே அதிகமாகும். படை தளபதி, போர் வீரன், பூமிக்காரகன், உடன்பிறப்புக்காரகன், ரத்தம், உணர்ச்சி எல்லாத்துக்குமே அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் தான் எல்லாத்துக்கும் ஒரு இது. அந்த செவ்வாய் பகவான் தாயார் ஸ்தானமாகிய கடகராசியில வரும்போது நீச்சம் அடைஞ்சிடுறார். இந்த நீச்சம் அப்படிங்கும்போதே என்ன விஷயம் அப்படின்னா, பலம் இழந்துன்னு அர்த்தம். பலவீனம், பலவீனப்பட்டு அந்த இடத்துல சஞ்சாரம் பண்ண போறார். ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த கடகராசியில நீச்சம் அடைகிறார். கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு நாட்கள். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குருவின் சஞ்சாரம் பண்றார். புனர்பூசம் நாலாம் பாதம். ஏன்னா கடகராசியில புனர்பூசம் நாலாம் பாதம் மட்டும்தான். அடுத்தபடியா பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பன்னிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனி பகவானின் பூசம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்றார். இது அற்புதமான ஒரு காலம். ஏன்னா செவ்வாய்க்கும் சனிக்கும் நட்பு ரொம்ப அற்புதம். பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் ஆயில்யம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். இந்த பெயர்ச்சி இந்த மாதிரி இருக்கு. இந்த செவ்வாய் பகவான் கடக ராசியில. ஆனா எப்படியுமே இந்த அறுபத்தி மூணு நாட்கள் அவர் வந்து பலமிழந்து நீச்சமடைந்து தான் இருக்கார். ஆனா நீச்சமடைந்த செவ்வாய் சில பேருக்கு நன்மை பண்ணுவார், சில பேருக்கு கொஞ்சம் ஒரு முன்னேற்றத்திற்கு ஒரு தடை பண்ணுவார். அதெல்லாம் ஒரு சில பரிகாரங்கள் பண்ணி சரி பண்ணிக்கலாம். அந்த வகையில இந்த நீச்சமடைந்த செவ்வாய் பகவான் அறுபத்தி மூணு நாட்களும் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பத்தி இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி, அதுவும் நீச்சமடைந்த பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி, விரயாதிபதி. நீங்கள் சாதாரணமாகவே குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க, ஆன்மீகத்துக்காகவே நிறைய செலவு பண்ணுவீங்க. செலவு செலவாளியில் நீங்கள் ஒரு பெரிய செலவாளி.
அதுவும் இந்த தனுசு ராசியில் உத்திராட நட்சத்திரக்காரங்க கரெக்டாக செலவு பண்ணுவாங்க. இந்த பூராட நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் அப்படி இப்படி செலவு பண்ணுவாங்க நிறையா. இந்த மூணு நட்சத்திரங்க செலவை பற்றியே கவலையப்பட மாட்டாங்க, அட போடா அப்படின்னு. அப்போ இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் பஞ்சமாதிபதி விரையாதிபதி. இது வரைக்கும் எங்கே இருந்தார்? களத்திரஸ்தானம், ஏழாம் இடம். வாழ்க்கை துணை மூலமாக சில குழப்பங்கள், நண்பர்கள் மூலமாக குழப்பங்கள், தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் குழப்பம், எதுவும் சமாளிச்சிங்க. ஏன்னா ஏழாம் இடம் அப்படின்னாலே ஏழாம் பருவம் உங்கள் ஜென்மராசியை பார்ப்பார், அதுவே கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா செவ்வாய் பகவான் பார்த்தாலே உணர்ச்சி வேகம் அதிகமாகும், ரத்தம் கொதிக்கும், பிபி ஏறும். அந்த வகையில் களத்திரஸ்தானத்தை விட்டு விலகிற செவ்வாய் பகவான் அஷ்டம ராசிக்கு வர்றார். அஷ்டம ராசியில நீச்சம், மறைவு வேற. எட்டாம் இடம் மறைவு, ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு, மறைவு நீச்சம், பலம் இல்லை, ஆக டோட்டல் க்ளோஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அப்போ செவ்வாய் பகவான் எப்படி நன் நல்லது பண்ணுவார், எப்படி கெட்டது பண்ணுவார்? இந்த இடத்துல உங்களுக்கு நன்மை நிறைய கிடைக்கும். ஏன்னா அஷ்டமஸ்தானத்துக்கு வந்து மறைவு ஒன்று, அதே சமயம் நீச்சம், பலம் இல்லைங்கும்போது உங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும், உங்களோட பயணங்கள்லாம் வெற்றியை கொடுக்கும். அதே குழந்தைகளின் மூலம் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். ஏன்னா அவர் பலம் இல்லையே, எட்டாம் இடத்துல பலம் இல்லாமல் போயிட்டார். எட்டாம் இடத்துல ஒரு உச்சமாக இருந்தாருன்னா பிரச்சனை. ஆனால் அவர் நீச்சம், சூப்பர், அற்புதம். எடுக்கிற காரியங்களும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அதுமாதிரி செலவுகள் கட்டுப்படும். ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் சுகாதிபதியுமான குரு பகவானின் புனர்பூசம் நாலாம் பாதத்தில் டிராவல் பண்றார். இந்த இடத்துல உறவுகள் மூலமாக கொஞ்சம் செலவுகள் வரலாம். அதேமாரி வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களின் மூலமாக செலவுகள் வரலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அப்படிங்கிறனால உடல் ஆரோக்கியம் விஷயமா செலவு வரலாம். அதனால தான் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மருத்துவ செலவுகள் குறையும். பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பன்னிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இரண்டு மூன்று கூடிய அதிபதி சனீஸ்வர பகவானின் பூசம் நட்சத்திர காலில் இவர் டிராவல் பண்றார். என்னதான் நீச்சம் அடைந்தாலும் நட்சத்திர பாதங்கள் வழியாக தான் சாரம் அடைஞ்சு தான் அடுத்த ராசிக்கு வருவாங்க எல்லாருமே. எல்லா கிரகமும் அப்படிதான். அப்ப இந்த இடத்துல சனீஸ்வர பகவான் நட்சத்திர சாரத்துல அவர் நீச்சம் அடைந்து சஞ்சாரம் பண்றார். இந்த நேரத்துல தன வரவு ஓரளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உடன்பிறப்புகள் ஆதரவா இருப்பாங்க. இந்த நேரத்துல முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நல்ல கவனிங்க, முயற்சிகள் முயற்சிகளை விடாம பண்ணுங்க கண்டிப்பா. உத்தியோகத்திலும் சரி, தொழில் வியாபாரத்திலும் சரி. உத்தியோகத்துல என்ன முயற்சின்னு கேட்குறீங்களா? நம்ம எடுக்கிற காரியங்கள் தான். இன்னைக்கு இந்த காரியங்களை நம்ம சக்சஸ்ஃபுல்லாக முடிக்கணும் அப்படிங்கிறதே முயற்சி. முயற்சி திருவினையாக்கும்.
பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு பத்து குடைய அதிபதி புத பகவானின் ஆயில்யம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. அதுமாதிரி ஜீவன விருத்தி அடையும், உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம், இதெல்லாம் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் நடக்கும். நீங்கள் நினைச்சே பார்க்க மாட்டீங்க. திடீர்னு உங்களுக்கு ஒரு உயர்வு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாலு மாதம் கழிச்சு வர வேண்டிய உயர்வு இப்போவே கிடைக்கும். அந்த மாதிரிலாம் ஒரு சுச்சுவேஷன். தொழில் வியாபாரம் நல்லபடியான ஒரு முன்னேற்றம், அறிவுத்திறன் விருத்தி அடையும். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு உத்வேகம் கிடைக்கும். அதுவும் இப்போ எக்ஸாம், இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அது இது எல்லாத்தையும் ரொம்ப நல்லபடியாக எழுதுவாங்க. ஒரு நல்ல முன்னேற்றம் அருமையாக கிடைக்கும். சரி, பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நீங்கள் விரதம் இருக்கிறது விசேஷம். விரதம் இல்லை முடியலை என்னால் அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. இரு நபர்களுக்கு உங்களால் முடிஞ்சது, யதாசக்தி யதாகிரண்யம். அதான் நான் எல்லாருக்குமே சொல்லுவேன். உங்களால் முடிந்தது டிஃபனோ சாப்பாடோ எதுவானாலும் வாங்கி கொடுங்க, உங்களால் முடிஞ்சது. இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே உங்களது பஞ்சமாதிபதியும் விரயாதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்களது அஷ்டம ராசியில் மறைந்து நீச்சமடைந்து ஒருவித அற்புதமான பலாபலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.